வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோங்க. இந்த பதிவு தனுசு ராசியில் இப்போது சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நிலை வந்து என்ன மாதிரியான பலன்களை வந்து மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்கிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்குள், அதாவது உங்களுடைய சொந்த ராசிக்குள் வராரு. இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் செகண்ட் ஹாஃப் வரைக்கும் இருக்குது. இது வந்து ஒரு மிக முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படும். இந்த காலத்தில் வந்து தனுசு ராசி மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, எதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன மாதிரி நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் முழுசாக பார்த்துட்டு பதிவோட இறுதியில் உங்களோட சுய ஜாதகத்தில் எந்தெந்த வீட்டில், அதாவது ஒன்றாம் வீட்டில் ஆரம்பித்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் விரிவாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது பொது பலனாக பார்க்கும்போது செவ்வாய் பகவான் வந்து ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலனை வந்து கொடுக்குறாரு. அதாவது மனசில் வந்து ஒரு ஆற்றல், தைரியம் அதிகமாக வருது. இந்த காலகட்டத்தில் வந்து புதிய ஆற்றல் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு இடமாகவும், ஒரு எந்த எடுத்து காரியத்தை தைரியத்துடன் வந்து செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உறுதியை வந்து கொடுக்கறதுக்கு வந்து இவருடைய அந்த பயிற்சிங்கிறது வந்து தனுசு மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல் பயணங்கள், செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கும்போது மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் அல்லது நீங்கள் தனிப்பட்ட உங்கள் பிஸ்னஸ்ஸு, தனிப்பட்ட சுய தொழிலில் வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ட்ராவலிங், அதாவது தொழில் சார்ந்து போகக்கூடிய பயணங்கள் வந்து பெரிய அளவில் வெற்றியை வந்து கொடுக்கும். அடுத்ததாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இருந்ததை விட, அதாவது கடந்த மாதம் கடந்த வருடங்கள் இருந்ததை விட சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். வீடு, நிலம், தோட்டம், துறவு இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்குமே நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸ் வந்து கைகூடி வருவதற்கும், சில பேர் வந்து மீடியேட்டராக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அது வந்து நிறைய சக்ஸஸுக்கு வந்து கொடுத்துருக்காது கடந்த நாட்களில். இனி வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நிலம் சம்பந்தமான அனைத்து பிஸ்னஸுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதை மாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த மீடியேட்டர்ஸ்க்கு வந்து நிறைய லாபத்தை கொடுக்கும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்களுக்குமே இது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும். நிறைய வாங்கி போட்டு ரொம்ப நாளாக அந்த விலைப்படியில் விற்காமல் இருக்குது அப்படிங்கிற இருந்த சூழ்நிலை எல்லாமே வந்து மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு சூப்பராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து புதுசாக இப்போ செவ்வாய் பயிற்சி வருது, இப்போ வாங்கி போட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களெல்லாம் வந்து ஏற்றுட்டு இப்போ வந்து பெரிய முதலீடெல்லாம் போட்டு நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருமணமானவர்கள் வந்து வாழ்க்கை துணையுடன் ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் அதிகமாக இருக்கும். மொத்தமாக வந்து குடும்பத்தில் வந்து அந்த ஹாப்பினஸ்ஸு அப்படி எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். அந்த ஒற்றுமை, பெரியோர்களோட ஒற்றுமை, அப்பா அம்மாவோட ஒற்றுமை, அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறது, இருந்த பழைய மனக்கசப்பு எல்லாமே சரியாகிறது, இதெல்லாமே இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹையராக அதிகமான ஒரு வளர்ச்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறனுடைய சப்போர்ட் இருக்கும். நீங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக ஒரு வெகுமதி, நல்ல பேர், இதெல்லாமே இருக்கிறதுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி சப்போர்ட்டாக இருக்கும். குறிப்பாக வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, விடாமுயற்சியோடு செயல்படலாம் அப்படிங்கிறது தான் இந்த செவ்வாய் பயிற்சி வந்து மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உணர்த்தது. இதில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இதை பார்க்குற போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனுசு ராசி மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் ரீதியான, பிஸ்னஸ் ரீதியான, சுய தொழில் ரீதியான இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றமாகவும் அது வந்து ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாகவும் இருக்கும். அதே போல் புதுசாக நீங்கள் பிஸ்னஸுக்கு லோன் கேட்டிருக்கீங்க அல்லது ப்ரைவேட்டில் லோன் எதிர்பார்த்துருக்கீங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கடின உழைப்பு போடுற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க, ஃபேமிலிக்குள்ளே, நம்ம குழந்தைங்க மேலே, நம்ம பார்ட்னர்ஸ் மேலே தேவையில்லாத சந்தேகங்கள் வந்து உருவாகும். அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து அந்த மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு வரும்போது இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். அந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையும். அதே மாதிரி திருமணம் சார்ந்திருந்த தடைகள் வந்து விலகும், பொருளாதாரத்தில் இருந்த தடைகள்லாம் விலகி இங்கே எல்லாமே வந்து ஒரு சாதகமான காலமாக இந்த காலம் வந்து மாறும். ஸோ அது வரைக்கும் வந்து நாம் கொஞ்சம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இது எல்லாமே வந்து நம்ம கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி படி பார்த்தா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கூட்டுத்தொகை, இந்த வருட கூட்டுத்தொகை வந்து ஒம்பது அப்படின்னு வரும்போது இது வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வருடமாக, மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அப்படிங்கிறனால இது வந்து தைரியமான முயற்சிகளுக்கு தனுசு ராசிக்கு மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இன்னுமே உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நண்பர்கள் வந்து இந்த பொது பலனாக அதை நாம் பற்றி பார்த்தோம். அடுத்த வந்து சுய ஜாதகத்தில் முதல் வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நாம் இப்போ சுருக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி மறக்காமல் வச்சுக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் பகவான் நம்முடைய சுயஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ வந்து செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருக்கும்போது, அதாவது ஜாதகத்தில் முதல் வீட்டில் இருக்கும்போது உடம்புடைய ஆரோக்கியம், மனோ ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய இடமா அந்த குறிய இடம் இருக்குது. இது வந்து மேசராசியோட தொடர்புள்ள இடம் இல்லையா? இந்த வீட்டில் செவ்வாய் வந்து வலிமையாக இருப்பார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார்.
இது வந்து செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முதல் வீடு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகம் இருக்கும். எந்த இலக்காக இருந்தாலும் சரி, பெரிய சவாலாக இருந்தாலும் சரி, சந்திக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, சந்திப்பாங்க. முதல் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கும்போது சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வந்து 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 போயிட்டே இருக்கும். ஒரு பொதுவாக சொல்ல இல்லை, எப்பவுமே ஒரு நெய் நெய்ன்னு இருக்கிற மாதிரி ஒன்று போனால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து முதல் வீட்டுக்கான பலன். ரெண்டாம் வீட்டுக்கான பலன்னு பார்க்கும்போது குடும்பம், பணவரவு இதெல்லாமே வந்து குறிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் வீட்டில் வந்து செவ்வாய் வந்து இருக்கும்போது ஜாதகத்தில் வந்து பேச்சு திறமை வந்து சூப்பராக இருக்கும். அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, பேச்சினால் உலகத்தையே வந்து வெல்லக்கூடிய ஆற்றல். அதாவது வந்து நம்ம ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி மீடியேட்டர் பிஸ்னஸ்ஸு, பெரிய கம்பெனியில் வந்து சூப்பர்வைசர், மேனேஜரு, இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு பீப்புள்ஸு, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் இட செவ்வாய் வந்து அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பேசிக்காகவே அந்த பேச்சு திறமை அதிகரிக்குது அப்படிங்கிறனால உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம், லட்சியவாதிகள்னு சொல்லலாம். லட்சியவாதிகள் எதை கொடுத்தாலும் சரி, நீங்கள் மண்ணை கொடுத்தாலும் சாணியை கொடுத்தாலும் வந்து விற்றுட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து திறமையான ஒரு மனிதர்கள்னு சொல்லலாம். ஒரு சாதகமான காலமாக இருக்கும் அந்த ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது. இந்த ரெண்டாம் வீட்டில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது அனைத்து வகையிலையுமே ஒரு சப்போர்ட் இருந்துச்சுனாலுமே என்ன ஆகுனா மேரேஜில் வந்து ஒரு சின்ன தடைகளை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கான பரிகாரம், செவ்வாய்க்கான பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறது பெட்டர். இது மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது தைரியம், விடாமுயற்சி, அதே போல் நம்ம கூட பிறந்தவங்களை சொல்லக்கூடிய அந்த இடமா பார்க்கப்படுது. இந்த வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலுமே அதை வந்து ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு மூலமாக அதை வந்து வென்று வரக்கூடிய அந்த மனிதர்களாக அந்த மூன்றாம் வீட்டு செவ்வாய் மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களை வந்து மாற்றி கொடுக்கும். எடுத்த முயற்சியில் வெற்றி. அதே நேரம் இந்த செவ்வாய் பகவான் மோசமான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா உடன் பிறந்தவங்களோட வந்து சண்டை பிடிக்கிறது, நம்மளுக்கு கூட பிறந்தவங்க சப்போர்ட்டிவ் இல்லாமல் இருக்கிறது, அவங்க கூட எப்போவுமே சண்டை சச்சரவோடு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து என்றைக்குமே மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது நம்ம உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போகணும், நம்ம தான் அனுசரித்து போகணும். சூழ்நிலை வந்து கொஞ்சம் நிதானமாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத மூன்றாம் வீடு சொல்லுது. நாலாம் வீட்டில் இருக்குது செவ்வாய் பகவான் அப்படிங்கிற போது நம்முடைய அம்மா அப்படிங்கிறது குறிக்குது, குடும்ப மகிழ்ச்சியை குறிக்குது, நமக்கு வரக்கூடிய பண வரவை குறிக்குது. இந்த நான்காம் வீடு அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு கொஞ்சம் ஆகாத இடம்னு சொல்லலாம். ஸோ அந்த நாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா இங்கே சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டம், துன்பம், மன அழுத்தம், முக்கியமாக அதை தான் சொல்லணும், மன அழுத்தத்தை வந்து கொடுக்கும். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போய் தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பம் ஒரு பக்கம் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியோ அல்லது வந்து வெளியூரில் போய் தங்கி இருக்கிற மாதிரியோ அப்படி வந்து மேக்ஸிமம் வந்து கோச்சாரப்படி அப்படி அமையும். அது சுயஜாதகத்தில் வேறு ஒரு கட்டங்கள்னால மாறுபடலாம். இந்த நாலாம் வீட்டு செவ்வாய் அப்படின்னாவே வந்து குடும்பத்தை இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி விலக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அம்மாவோட வாக்குவாதத்தை வந்து கொடுக்கும். அம்மாவோட எப்பவுமே சண்டை, ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நான்காம் வீட்டில் இருக்கும்போது பணவரவு சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் இது இடம் வந்து மாறி இருக்கும்போது கொஞ்சம் பண கஷ்டமோ, உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் சண்டை சச்சரவு வரத்துக்கோ, மன அழுத்தம் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி இருக்குது நாலாம் வீட்டுக்கு. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால், ஐந்தாம் வீடுன்னு சொல்கிறது நம்முடைய இன்டெலிஜென்ட் புத்தின்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சொல்லுது. இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து ஜாதகருக்கு வந்து சுறுசுறுப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லுது. எப்பவுமே பரவாயில்லன்னு சூப்பராக இருப்பார், தன்னம்பிக்கையான மனிதன் சொல்லலாம். சவாலான துணிச்சலான விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு இவர் விட்டால் ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு துணிச்சலான ஒரு மனிதன் சொல்லலாம். அஞ்சாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது பணவரவு நல்லா இருக்கும். சமுதாயத்தில் வந்து மதிப்பு மரியாதை ஒரு உயர்ந்த மனிதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எந்த ஒரு பிஸ்னஸ் கொடுத்தீங்கனாலும் அதில் வந்து எப்படி முன்னேற்றம் அடைகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் வந்து ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, விபத்துக்கள் ஏற்படுறது, சுப செலவுகள் அதிகமாகிறது, அதன் மூலமாக வந்து பண விரயமாகிறது, ஆரோக்கியம் சார்ந்து மருத்துவ செலவு ஏற்படுறது, எப்பவுமே ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் அந்த இடம் வந்து சில பேர்த்துக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையோடு இருந்தால் இதை வந்து சூப்பராக மாற்றிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. அந்த ஐந்தாம் வீட்டு செவ்வாயை வந்து பரிகாரத்தின் மூலமாக சரி பண்ண முடியும். இதே ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் பணப்பிரச்சனைகளை உருவாக்குது, கடன் பிரச்சனைகளை உருவாக்குது, உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து குறிக்குது. அதே போல் பிஸ்னஸ் ரீதியாக வாழ்க்கையில் சரி எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு வீடாக அந்த ஆறாம் வீடு பார்க்கப்படுது. ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வந்து கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆறாம் வீட்டு செவ்வாயில் இருக்கிறவங்க எந்த வேலைக்குமே பயந்துக்க மாட்டாங்க. கடின உழைப்பின் மூலமாக எதிர்வரக்கூடிய இன்னல்களை சமாளித்து பெரிய அளவு வெற்றி பெறக்கூடிய அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டு செவ்வாயில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கும். ஆறாம் வீட்டில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள், வேலை செய்யக்கூடிய இடத்தில் சின்ன சின்ன அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை, அது கூட சேர்ந்துருக்கக்கூடிய நிலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் வந்து சுபகிரகங்களுடைய பார்வை, இது எல்லாமே வச்சு இந்த இது வந்து மாற்றம் அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி மாறி மாறி வரத்துக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கும். இதே வந்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்ன நிகழ்வுனா, திருமண வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கை, அதே போல் பிஸ்னஸ் ரீதியான கூட்டாளிகள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா இந்த ஏழாம் இடம் இருக்குது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கக்கூடிய இடமே இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிஸ்னஸ்லையும் சரி, பிஸ்னஸில் இல்லை, இது வந்து கொஞ்சம் திருமண உறவில் வந்து தடைகளை உருவாக்கலாம். ஏழாம் வீட்டில் செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கடின உழைப்பாளியாக இந்த ஜாதகர் வந்து இருப்பார். தன்னம்பிக்கை அதிகத்தை கொடுக்கும். தன்னுடைய இலக்குகள் வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி அதை அடையிறதுக்கு இந்த ஏழாம் இட செவ்வாய் வந்து சப்போர்ட் பண்ணுது.
இது இதுலேயே பார்த்திங்கன்னா திருமண உறவில் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே வந்து அப்பப்போ வந்து சின்ன சின்ன மன அழுத்தம், ம கருத்து வேறுபாடு இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொழில் கூட்டாளிகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து மன கஷ்டம், பெரியவங்களோட வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு இதெல்லாமே கொடுக்கறதுக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுப பார்வை, கூட வந்து இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பு, இது எல்லாம் பொறுத்து இது மாறுபடும். இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கனால நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. ஆனாலும் கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய இந்த ஏழாம் வீட்டு செவ்வாயினுடைய ஜாதகர் வந்து ஒரு அற்புதமான கடின உழைப்பாளி, திறமையான உழைப்பாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது வந்து எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அது தவிர்த்து மாமனார் மாமியார், வீடு மாற்றம், இடம் மாற்றம், எப்பவுமே வந்து ஒரு பயமாக இருக்கிறது, இது எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த எட்டாம் இட செவ்வாய் இருக்கும்போது இது வந்து என்ன செய்யுதுன்னா திருமண தடைகளை வந்து உருவாக்குது. கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு சின்ன சின்ன மன அழுத்தங்களை உருவாக்குது. அதே போல் மாமியார் மருமகளிடையே வாக்குவாதங்களை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இந்த வாழ்க்கை இருக்குது. இந்த எட்டாம் இட செவ்வாய் என்ன பண்ணுது அப்படின்னா பணவரவு, தனவரவு, செல்வாக்கு இதையெல்லாம் கொடுத்தாலுமே வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி போராட்டமாக இருக்கிற மாதிரியே மைண்ட் செட்டு, அந்த மனநிலையை வந்து கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. அடுத்ததாக ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது எந்த இடம் வந்து உயர்கல்வி, நல்ல படிப்பு, ஆன்மீகம், எப்பவுமே வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த பயணம் அல்லது அதை அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்கிறது, இது எல்லாமே சொல்லுது. ஒன்பதாம் வீடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்ல நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இது வந்து செவ்வாய் பகவானுக்குரிய இடம் அப்படிங்கிறனால இது வந்து தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இந்த ஜாதகரை சுறுசுறுப்பானவராக, தைரியம், தன்னம்பிக்கை மிக்கவராக, அதே போல் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மனிதராக, வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வெளிநாட்டு பணம் வருவாயாக வரக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த ஒன்பதாம் வீட்டு செவ்வாய் ஜாதகருக்கு கொடுக்குது. குடும்ப உறவுகளுக்குள் எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை வந்து திறம்பட சமாளிக்கக்கூடிய அந்த திறமையை வந்து இந்த ஒன்பதாம் வீட்டு செவ்வாய் வந்து கொடுக்குது. கடின உழைப்பாளிகள், நீங்கள் வந்து எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடையக்கூடிய மனிதராகவும், அந்த துறையில் குறிப்பிட்டு நீங்கள் சுட்டி காட்டி இவரை மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடமா அந்த இடம் இருக்குது. பத்தாம் வீட்டு செவ்வாயின்னு பார்க்கும்போது இது வந்து பிஸ்னஸை சொல்லக்கூடிய இடமா பார்க்கப்படுது. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான, அதாவது கலவையான ஒரு நல்ல பலன் கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய இடமா அந்த பத்தாம் வீட்டு செவ்வாய் இருக்குது. இது வந்து சமுதாயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு உயர்ந்த மனிதராக ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய இடமா இருக்குது. இந்த இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது பொருளாதார நிலை மேம்படும். உங்களுடைய சுய சம்பாத்தியம் மூலமாக, அதாவது உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து பத்தாம் இட செவ்வாய் வந்து தராரு.
அதே போல் இந்த பத்தாம் வீட்டு செவ்வாய்க்கு ஒரு அசுப கிரகத்தினுடைய பார்வை இருந்துச்சு, கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மனக்கஷ்டம், குடும்ப உறவுகளுக்குள் மனக்கஷ்டம், ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து செட் ஆக மாட்டாங்க, குடும்ப உறவினர்களுக்குள்ளே வந்து சின்ன சின்ன மனக்கஷ்டம், உங்களை பார்த்தா வந்து எல்லாம் ஒரு விரோதி மாதிரி பார்க்குறது, இதெல்லாமே இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வந்து உறவுகள் மூலமாக இந்த மாதிரி இருந்தாலுமே வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான பிஸ்னஸில் நீங்கள் கொடி கட்டி பறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அற்புதமான வருமானம், ஒரு அற்புதமான பொருளாதார நிலையை வந்து கொடுக்குது. அதே போல் ஆன்லைன் பிஸ்னஸ் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு இந்த டிஜிட்டல் மணி மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம், அதே போல் வருமானம் இதெல்லாமே வரும். அதாவது வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே வந்து நம்ம ஹார்ட் ஒர்க்குன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஸ்மார்ட் ஒர்க்கு மூலமாக சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் சமாளிப்பாங்க, எவ்வளோ பெரிய ரிஸ்க்காக இருந்தாலுமே அதை வந்து எடுத்து அதை செஞ்சு அதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, அந்த மன உறுதி இதெல்லாமே இருக்கும். இந்த இடத்துல வந்து யோசிக்கிறது என்னென்னா, கொஞ்சம் அந்த நண்பர்களுக்குள்ளே, சொந்த பந்தத்திற்குள்ளே அந்த வாக்குவாதம் வர்றது, மனக்கசப்பு வர்றது, குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறது, எப்பவுமே கோபம், அதிக கோபம், அதிக பதட்டம், அவசரம்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப அவசரமாக எடுத்தறிஞ்சான்னு சொல்லி படபடப்பாக அந்த வேலையை செய்கிறது, இதெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்பீடு, அந்த மன அமைதியின்மை இதெல்லாம் என்ன செய்யும்னா மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அமைதியாக, ரிலாக்ஸாக, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு இருக்கும்போது செவ்வாய்க்குரிய அந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த ஒரு கெடுதலான பலன்கள் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது என்ன செய்யுது அப்படின்னா, இது வந்து குடும்பத்துக்குள், நண்பர்களுக்குள், தொழில் கூட்டாளிகளுக்குள் ஒரு மனக்கசப்பு, ஒரு பிரிவினையை வந்து கொடுக்கும். இது வந்து உடல் ஆரோக்கியத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம். நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டாம் வீடாக பார்க்கப்படுது. இது வந்து செவ்வாய் பகவானுக்கு கொஞ்சம் இது அன்ஃபேவரபுள் பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த இடத்த வந்து சொல்லலாம். இது அவ்வளோ வந்து சரியான ஜாதகமான சாதகமான இடம்னு சொல்ல முடியாது. பன்னெண்டாம் வீட்டில் வந்து செவ்வாய் வந்து ஜாதகமான நிலையில் இருந்தால் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாட்டிலேயே தங்கி அங்கேயே வந்து ஃபேமிலியோடு செட்டில் ஆகி நல்லா சம்பாரித்து அங்கேயே வீடு, காடு, தோட்டம், துறவெல்லாம் வாங்கி போடுற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் மனிதராக பெரிய மனிதராக வாடுறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த இடம் இந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, அது சரியில்லாத சுப பார்வை இல்லாமல் அசுப பலன் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உடம்பு சம்பந்தமான உடல் நலக்குறை சம்பந்தமான பிரச்சனை வர்றது, எப்பவுமே வந்து மருத்துவ செலவு ஏற்படுறது, குடும்பத்தில் பெரியவங்கள்ட்ட, கணவன் மனைவிக்குள்ளே, குடும்ப நண்பர்கள்கிட்ட சண்டை சச்சரவு ஏற்படுறது, மன பதட்டம், மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாமே வந்துட்டு கொடுக்கும். ஆனாலுமே உங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும், இறை பக்தி அதிகமாக இருக்கும். இறை வழிபாட்டுக்காக நிறையா வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று நீங்கள் வழிபாடு செய்வது இதெல்லாமே வந்து செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான பலன்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கோச்சார பலன் அப்படின்னு சொல்கிறதுனால இது வந்து நம்முடைய சுய ஜாதகம், நம்முடைய செவ்வாய் வந்து அவர் வந்து கூட இணையக்கூடிய அந்த கிரகம், அவர் எந்த பார்வை சுபகிரகத்தினுடைய பார்வை வாங்கிக்கிறாரு, இது எல்லாம் பொறுத்து செவ்வாய் பெயர்ச்சிக்கான அந்த பலன் அப்படிங்கிறது மாறுபடலாம். அப்படிங்கிறனால நீங்கள் வந்து முக்கியமான முடிவு எடுக்கிறது அல்லது செவ்வாய்க்கான அந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதற்கான வழிபாடு பரிகாரம் இதையெல்லாம் நம்ம செய்யலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்தில் நமக்கு சரியில்லாத இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்னா அதை வந்து இன்னும் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவப்பு கலர் மலர்களை கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அங்காரகனுக்குரிய, அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய பரிகார ஸ்தலம்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது நீங்கள் வந்து ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கலாம். அது முடியல அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் போதும் அதனுடைய தாக்கம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்கள், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிட்டு வர அன்னைக்கு, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு வரும்போது ஒன்பது ஏழை முதியவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது செவ்வாய் பகவானுக்கான ஒரு பரிகாரமாக இது மாறும். அதே போல் அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடும் வந்து மேன்மையை கொடுக்கும், தடைகளை அகற்றும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு இப்போ நடக்கக்கூடிய தனுசு ராசியில் வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கான பொது பலனாகவும், உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கும் மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலனாக, கோச்சார பலனாக இந்த பதிவு வந்து பதிவிட்டிருக்கேன். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் சற்று மாறுபடலாம். நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, செவ்வாய்க்கான பரிகாரம் வழிபாடு நீங்கள் செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் முக்கியமான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய் பகவானுக்கான பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம், தவறு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக செவ்வாய் பயிற்சிக்கான ஒரு ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன்களை நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு பலனாகவும் பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் எந்த இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் பதிவு செய்யுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.